கராத்தே பிரதர்ஸ் 26ஆம் ஆண்டு கொண்டாட்ட விழாவில் அறந்தாங்கி வட்டார அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் கராத்தே பிரதர்ஸ் 26ஆம் ஆண்டு கொண்டாட்ட விழாவில் அறந்தாங்கி வட்டார அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் அறந்தாங்கி அரசு ஆண்கள் மாதிரி பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. அறந்தாங்கி கராத்தே பிரதர்ஸ் சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களின் தனி திறமையை கண்டறிந்து அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு கோப்பைகள், ஷீல்டுகள், பதக்கங்கள் இவற்றுடன் சான்றிதழ்களையும் வழங்கி பாராட்டி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக 26வது ஆண்டாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம் மற்றும் தொடர் ஓட்டம், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், சிலம்பாட்டம் உள்ளிட்ட போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பல்வேறு பரிசுப் பொருட்களை வழங்கினர். இந்த விளையாட்டுப் போட்டியில் அறந்தாங்கி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று தங்களது தனி திறமைகளை வெளிக்காண்பித்தனர். இந்த விளையாட்டுப் போட்டிகளை பலரும் கைகளை தட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தி கண்டு மகிழ்ந்தனர்.
அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி.
பாய்ஸ் யாரும் இங்க தம்பி டிஸ்கஸ். ஷாட்புட் செக்டாருக்கு பின்னாடி 100 மீட்டர் ஸ்டார்டிங் பாயிண்ட் அபிஷியல் தான். குமாரா.
Audio Jungle.
17 under 19 boys and girls 400 meters. Come inside the track. உள்ள வந்துருங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. கோச்சஸ் எல்லாம் கேட்டுக்கோங்க.
அண்ணா அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணே.
அதுல இருக்கிற சில பேர் தொண்டுள்ளத்தோடு சமூகத்தை பற்றி யோசிச்சாதான் ஒட்டுமொத்த சமூகமும் உயர்வடையும்னு சொல்லுவாங்க. ஊருக்கு ஒரு 2 பேர் 4 பேர் அல்லது ஒரு 10 பேர் நண்பர்கள் ஒன்றாய் இணைந்து நல்ல காரியங்கள், குழந்தைகளுக்கு நல்ல ஊக்கம் செய்யக்கூடிய விளையாட்டு, மற்ற கலைகள்ல உள்ள திறமைகளை வெளிக்கொண்டு வர்ற மாதிரியான போட்டிகள், இதையெல்லாம் நடத்துறதுக்கான ஒரு டீம் சேர்றதுங்கிறது சாதாரண காரியம் இல்லை. நம்முடைய அறந்தாங்கியிலே 25 வருஷங்களை நிறைவு செஞ்சு 26வது வருஷத்துல நம்ம கராத்தே பிரதர்ஸ்னுடைய இந்த மாபெரும் விழா மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. 1200க்கு மேற்பட்ட குழந்தைகள் இன்னைக்கு விளையாட்டு போட்டிகள்ல மட்டும் கலந்துக்கிறாங்கன்றதை கேள்விப்படுற போது ரொம்ப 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 மகிழ்ச்சி அடைகிறேன். வரக்கூடிய 24ஆம் தேதி அன்னைக்கு எவ்வளவு பேர் கலந்துக்குவாங்கன்னு கேட்டா அன்னைக்கு ஒரு 1500 பேர் வருவாங்க குறைஞ்சது அப்படின்னு அத ரொம்ப சாதாரணமா சொல்றாங்க. ஒரு 10 பேர் 20 பேர் வீட்டுல இருக்கிற உறுப்பினர்களை ஒண்ணு சேர்த்து ஒரு நேரம் ஒரு சின்ன விழா நடத்துறதுக்குள்ளேயே எல்லாரும் தடுமாறி போயிடுறாங்க. ஆனால் 1000 பிள்ளைகள், அதுவும் இன்னைக்கு மட்டும் 60 பள்ளிகளிலே இருந்து மாணவ மாணவிகள் வருகை தந்து இந்த விழாவில பங்கேற்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னா, அது 25 ஆண்டுகளாக இவர்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய இந்த சேவைக்கான பெரிய பாராட்டுதல், பெரிய அளவுக்கான ஊக்கத்தை பிள்ளைகளுக்கு தருகிறார்கள். இந்த ஊக்கம் தான் மனிதர்களுக்கு 2 விஷயம் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. ஒண்ணு ஊக்கம், அல்லது அடுத்தது அங்கீகாரம். யார் ஒருவருக்குமே நாம முதுகுக்கு பின்னால ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா அவங்க முதுகுக்கு பின்னால நாம தட்டி கொடுக்கறது மட்டும்தான் நாம செய்யக்கூடிய நியாயமான வேலை. முதுகுக்கு பின்னால செய்யற வேற எந்த வேலையும் செய்யவே கூடாது. ஆனால் அடுத்த தலைமுறை மிகச்சிறப்பா ஊக்கமாக வளர்வார்கள். அது இன்னைக்கு பிள்ளைகள் எல்லாம் இப்படி ஆடி ஓடி அவங்க எல்லாரும் ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிறத பாக்குற போது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. உடலினை உறுதி செய் என்று சொல்வது போல உடல் உறுதியாக இருந்தால் மனம் உறுதியாக இருக்கும், மனம் உறுதியாக இருந்தால் அறிவு தானாக வேலை செய்யும். அறிவும் புத்தி கூர்மையும் இருந்துவிட்டால் உலகத்தில் எந்த சங்கடத்திலையும் எந்த பிரச்சனைகளிலிருந்தும் நாம் வெளியிலே வந்து விடலாம். அதற்கு அடிப்படை உடல் ஆரோக்கியம். அதுல இந்த விளையாட்டுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். என் மனதுக்கு ரொம்ப பிடித்தது. தனிப்பட்ட முறையில உடலை உறுதி செய்யறதுக்கு மட்டும் இல்ல, ஒரு குழுவாக சேர்ந்து மற்ற எல்லாரோடும் சேர்ந்து இணக்கமாக பழகுவதற்கும் வெற்றி தோல்விகளை சரிசமமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தையும் இந்த விளையாட்டு போட்டி தான் நமக்கு தரும். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, பல சீரியஸான விஷயங்களை எல்லாம் விளையாட்டா விட்டுறோம். ஆனா விளையாட்டை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறோம். இந்த முரண்பாடு கொஞ்சம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் இல்ல, எல்லாருக்குள்ளேயும் வாய்ப்புகள் தரணும், எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு, எல்லாருக்கும் உள்ளேயும் திறமை இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கும் வண்ணமாக இத்தனை குழந்தைகளை ஒன்று சேர்த்து அவங்களுக்கு குடிதண்ணீர்ல இருந்து பழரசம்ல இருந்து மருத்துவ உதவிக்கான அந்த ஆம்புலன்ஸ் வசதி கூட ரெடியா இருக்கு. இவ்வளவு முன்னேற்பாடோடு பல மாதங்களாக திட்டமிட்டு மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கராத்தே பிரதர்ஸ் குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இன்னும் இன்னும் பல பல ஆண்டுகள் இந்த சேவை தொடர வேண்டும். இதுல வர்ற ஒரு ஒரு பிள்ளைங்களும் அவ்வளவு சிறப்பா நல்ல வாழ்க்கையில முன்னேறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கெல்லாம் துணை இருப்பான். உங்களுடைய சேவை நாட்டுக்கு ரொம்ப தேவை. இது இன்னும் தொடர வேண்டும் என்று வேண்டி விரும்பி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வர்ஷினி, புதுக்கோட்டை மவுண்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. இரண்டாம் பரிசு தாந்தானி அரசு உயர்நிலைப்பள்ளி ஆர் அனுசுயா. ஆர் அனுசுயா. முதல் பரிசு தாந்தானி அரசு உயர்நிலைப்பள்ளி பி ஸ்ரீபாவா ஸ்ரீபா. 12 வயது முதல் 14 வயதுக்கான போட்டி முடிவுகள். KR Jayavarshini, மோன்ஷியான். இந்த மாணவர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். 2 கல்லூரி முதல்வர்கள், ஒரு மாவட்ட கல்வி அலுவலர், ஒரு தலைமை ஆசிரியர், அத்தனை சிறப்பு விருந்தினர்களும் வருகை தந்து உங்களுக்கு பரிசுகளை வழங்கி தந்திருக்கிறார்கள். அவர்களை பணிவோடு நன்றி பாராட்டி வணங்குகின்றோம்.